எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு மறைந்த முன்னாள் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல், முன்னாள் முதலமைச்சர் mgr ராமச்சந்திரனுடைய ஜாதகம் ஒரு ஆய்வு. சரி, இந்த mgr 11/1/1916 10:45 PM கிண்டியில் ஸ்ரீலங்காவில் பிறந்திருக்கார். இவருடைய ராசி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதம், மீனம் ராசி, கன்னியா லக்னம். கன்னி லக்னம், 4ல் சூரியன், 5ல் புதன் சுக்கிரன் ராகு, 7ல் சந்திரன் குரு, 10ல் சனி, 11ல் கேது, 12ல் செவ்வாய். இதுதான் இவருடைய கிரக அமைப்புகள். இவர் பிறக்கும்போது புதன் தசை 9 வருஷம் 7 மாதம் 7 நாட்கள் மீதம் இருக்கும்போது பிறந்தார். இவர் இளமையில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருந்தார். லக்னாதிபதி புதன் பஞ்சமஸ்தானத்தில், இந்த புதனும் சனியும் பரிவர்த்தனையாக இருக்காங்க. அப்போ இங்கு 5, 10 பரிவர்த்தனை பெற்று ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. 5, 10 பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனை. அப்போ லக்னாதிபதி பரிவர்த்தனை பெற்று தசமகேந்திரத்துக்கு ஆட்சி பெற்ற நிலையில் போயிட்டார். லக்னாதிபதி வலுத்துருச்சு. ஒருத்தர் நிறைய சம்பாதிக்கணும், நிறைய புகழ் பெறணும் அப்படின்னா லக்னாதிபதி முதல்ல வலுத்திருக்கணும். அவர் பஞ்சமஸ்தானத்தில் இருந்தாலும் பரிவர்த்தனை பெற்று 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில் போயிட்டார். சனியும் இங்கே ஆட்சி ஆயிடுவார். பாருங்க, லக்ன கேந்திரத்தில் கிரகங்கள் இருக்குது. எப்படி ஒரு வீடு கட்டுறதுக்கு 4 பில்லர் அவசியமோ அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் இந்த 4 லக்ன கேந்திரத்தில் கிரகங்கள் இருப்பது நல்லது. அதுதான் அந்த ஜாதகரை 4 தூண்கள் மாதிரி தாங்கி பிடிக்கக்கூடியது. சேம் பார்த்தீங்கன்னா இதே பஞ்சமஸ்தானத்தில் தான் ரஜினிகாந்துக்கும் இருப்பார் புதனும் சுக்கிரனும். சிம்ம லக்னம், புதன் சுக்கிரன் இங்கே இருப்பார். இவர் கன்னி லக்னம், அதே பஞ்சமஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் இருக்கார். ஏன்னா இந்த புதனும் சுக்கிரன் தான் கலைக்கு அதிபதி. புதன் நடிப்புக்கும் சுக்கிரன் கலைக்கும் அதிபதி ஆகிறார்.
அப்போ இங்கே புதனும் சுக்கிரனும் நண்பர்கள் பஞ்சமஸ்தானத்தில் இருக்காங்க. 9க்கு சாரி 7 இல்லை, 9க்குரிய சுக்கிரனும் இவரோடையே இருக்கிறார். அப்போ இங்கே 9 10ங்கிற தர்ம கர்மாதிபதி யோகம் இங்கே சேர்ந்துருக்குது. அதாவது பஞ்சமஸ்தானத்தில் 5ஆம் இடத்துல தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறது நல்லது. 5ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறப்பு. அப்போ 9க்குரியவனும் 10க்குரிய புதனும் இங்கே பஞ்சமஸ்தானத்தில் சேர்ந்துருக்கிறாங்க. அதுதான் தர்ம கர்மாதிபதி யோகம். இவரை போல ஒரு வள்ளல் வந்து எந்த ஒரு நடிகருமோ எந்த ஒரு அரசியல் தலைவருமோ இருந்ததில்லை. காமராஜர் இருந்திருக்கிறாரு, ஆனால் அவர் அரசியலில் மட்டும்தான் இருந்திருக்கிறாரு, சினிமா துறையில் இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக தனக்குன்னு எந்த சொத்தும் சேர்க்காம தன்னுடைய வீட்டை கூட அவர் பார்வையாளர்கள் மக்கள் பார்க்கட்டும் அப்படிங்கிறதுக்காக விட்டார். சரி, இவருக்கு ஏன் திருமணம் வந்து சக்சஸாக அடையலை, குழந்தைங்கள் ஏன் பிறக்கலை? இவருங்க சுக்கிரன் 27.7 டிகிரியில் இருக்கிறாரு, ராகு 16 டிகிரியில் இருக்கிறார். 11 டிகிரிக்குள்ளே இங்கே சுக்கிரன் வந்து கிரகணமாயிருக்கார். சூரியன் 27 டிகிரியில் இருக்கிறாரு, சுக்கிரன் 27னா அஸ்தமனம் ஆகலை, கிரகணம் மட்டும்தான் ஆயிருக்காரு. 1. இந்த 7ஆம் இடம் அதிக வலுப்பெற்று விட்டது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த 7ஆம் இடத்த சனி 10ஆம் பார்வையாக பார்க்குறார். இந்த 7ஆம் இடத்த செவ்வாய் தனது 8ஆம் பார்வையாக பார்க்குறார். அப்போ அந்த களத்திர ஸ்தானத்தை ஒரு சேர சனி செவ்வாய் பார்க்கும்போது அந்த களத்திரம் அடியாகுது. இவருக்கு முதல்ல 2 மனைவி, முதல் மனைவியை கல்யாணம் முடித்தார், அவங்களும் இறந்து போயிட்டாங்க. ரெண்டாவது ஒரு கல்யாணம் முடித்தார், அவங்களும் இறந்து போயிட்டாங்க. அதனால் மூணாவது ஜானகி அம்மாவை கல்யாணம் முடித்தார், ஆனால் தாலி கட்டலை. அதனால் mgr இருக்கிற வரைக்கும் ஜானகி அம்மா இருந்தாங்க உயிரோட. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம தாலி கட்டினா களத்திரம் நிலைக்காதுங்கிறது.
சரி, அப்போ சினிமாவுக்கு இவர் புகழ் வர்றதுக்கு இந்த புதன் சுக்கிரன் தான் காரணம். அந்த சுக்கிர தசை கடைசி புத்தியில் தான் இவர் வந்து ஹீரோவே ஆயிருக்கார். ஆனால் சுக்கிர தசையில், அதாவது சுக்கிர தசையில் இவர் கிட்டத்தட்ட சுக்கிர தசை புதன் புத்தியிலேயே இவர் நாடகத்தில் நடிக்க வந்துட்டார். நாடகத்தில் நடித்து தான் அதுக்கப்புறம் சினிமா துறையில் சுக்கிர தசை எண்டில் அவர் சினிமா துறையில் ஜொலிச்சார். அதுக்கப்புறம் அவருக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த லக்கண அசுவராக இருந்தாலும் இந்த சூரியன் சந்திர கேந்திரத்தில் இருக்கு. சூரியன் சந்திர கேந்திரத்தில் இருக்குது. இது நல்லா கவனிக்கணும். லக்ன கேந்திரத்திலையும் கிரகங்கள் இருக்குது, சந்திர கேந்திரத்திலையும் கிரகங்கள் இருக்குது. கர்மாதிபதி சனி பகவான் கர்மஸ்தானத்திலேயே இருக்கிறார். அவர் பரிவர்த்தனை பெற்றும் இருக்கிறார். அதுதான் முக்கியம். இங்கே குரு லாபஸ்தானத்தை பார்க்குறார், லக்னத்தை பார்க்குறார். லக்னத்தை 2 சுவர்கள் வழுக்க பார்க்குறாங்க. வளர்பிறை சந்திரனில் பிறந்திருக்கிறார். அஷ்டமி நவமி திதியில் பிறந்திருக்கிறார். அப்போ இங்கே லக்னம் சுபத்துவமாகுது. லக்னாதிபதி புதன் பரிவர்த்தனை ஆகிட்டார். சரி, 9க்குரியவரும் அந்த லக்னாதிபதியோட சேர்ந்திருக்கிறார். அப்போ லட்சுமி ஸ்தானமும் இவருக்கு வலுத்துருச்சு. அப்போ பாருங்க, இந்த குரு லக்னத்தையும் பார்க்குறார், 3ஆம் இடம் சொல்லக்கூடிய புகழ் கீர்த்தி ஸ்தானத்தையும் பார்க்குறார். அதனால தான் இவருக்கு சினிமாலையும் புகழ் அடைஞ்சார், அரசியலையும் புகழடைஞ்சார். இவரை இருக்கிற வரைக்கும் அரசியலில் நுழைஞ்சி முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் தொடர்ச்சியாக 3 தடவை ஜெயிச்சுக்கிட்டே இருந்தார். அப்போ கருணாநிதி தோத்துக்கிட்டே இருந்தார். ஏன்னா கருணாநிதி சொல்லியிருப்பார், அதாவது இந்த ராமராவது ராமாயணமாவது ராமர் பாலம் கட்டினதாவது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஏன்னா அவங்களுக்கு கடவுள் இல்லைங்கிற மறுப்பு வச்சு தானே அவங்க அரசியல்லே நுழைஞ்சாங்க. ஆனால் mgr அப்படி இல்லை. mgr அப்படி இல்லை. ஏன்னா அவங்க பாருங்க, அம்மாவுக்கு அந்த ஒரு மனிதர் தான் பெரிய செலவு வச்சார். இப்போ நீங்கள் நினைக்கலாம், இந்த சூரியன் தான் வந்து அரசியலுக்கு காரணகர்த்தா, அவர் 4ல் நிஷ்பலம் அடைஞ்சிட்டாரு, சனி வந்து அவரை பார்க்குறாரு, சமசத்தம பார்வையில் பார்க்குறாரு, நிஷ்பலமும் அடைஞ்சு சனி சூரியனை பார்த்தா எப்படிங்க அவர் வந்து முதலமைச்சராக முடியும்னு ஒரு கேள்வி எழுப்பலாம். பாருங்கள், நவாம்ச கட்டத்தில் இந்த வீடு தான் நம்பர் 1 அப்படின்னு நம்ம நமக்கு பாடம் சொல்லி கொடுத்த, ஜோதிடம் கற்றுக் கொடுத்த உயர்திரு ஆதித்யா குருஜி அவர்கள் சொல்லுவார், இதுதான் நம்பர் 1, நம்பர் 2 இது சொல்லுவார், நம்பர் 3, நம்பர் 4, சரிங்களா, நம்பர் 5, நம்பர் 6. இது வந்து சந்திரனுக்கு ஏற்ப 0லிருந்து 100%. மற்றதெல்லாம் அசுப வர்க்கம் ஏறி இருக்குது. அதாவது சனி செவ்வாய் வீட்டில் ஒரு கிரகம் நின்று தசை நடத்தினா அது 25 to 30% பலன் தான் தரும். அப்போ எங்களுக்கு நவாம்ச கட்டத்தில் சூரியன் இவருக்கு வர்க்கோத்தமும் ஆனதுனால தனுசு மனையில் இருக்கிறதுனால 100% பலன் தருங்கிறதுனால இவர் அரசியலில் நுழைஞ்சார். முதல்ல காங்கிரஸில் இருந்தார். அதுக்கப்புறம் இவர் அண்ணாதுரையோட சேர்ந்து டிஎம்கேல இறஞ்சார். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தது வந்து அண்ணாதுரை அவர்கள் தான். அண்ணான்னா அவருக்கு அவ்வளோ உயிர். அப்போ அண்ணாதுரையே சொல்லுவார், நான் முதலமைச்சர் ஆகிறதுக்கு காரணமே mgramachandran தான். ஏன்னா நான் எந்த ஊருக்கு நான் போனாலுமே என்னையை பார்த்த உடனே அந்த mgr கட்சியில் இருக்கார் அவர் தானே இவர் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய, நான் தான் முதலமைச்சர், நான் தான் கட்சி தலைவருங்கிறதே மக்களுக்கு தெரியாது. எம்ஜிஆருங்கிற ஒரு முகம்தான் என்னை அவ்வளோ பெரிய மனிதர் காமராஜருங்கிற ஒரு பெரிய பிம்பத்தையே உடைக்க வச்சு என்னை ஜெயிச்சு அந்த முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்றதுக்கு காரணமே mgr தான் அண்ணாதுரையே சொல்லுவார். ஏன் அதுக்கப்புறம் வந்த கருணாநிதியவே அவர் கட்சியில் இருக்கிற வரைக்கும் அவரை ஜெயிக்க வச்சவர். அப்போ ராமர் இல்லை, இந்த பாலம் இல்லை அப்படின்னு சொன்னதுனால எம்ஜிஆருங்கிறது யார்? mgramachandran. அவர் பேரில் ராமர் இருக்கிறதுனால அவர் இருக்கிற வரைக்கும் அவரை முதலமைச்சர் ஆக்க விடலை. அப்போ கடவுள் உண்டுங்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம், சரிங்களா? அப்போ அப்படியே அவர் சூரிய தசையிலிருந்து மெல்ல மெல்ல கட்சியில் இருக்கிறாரு, அப்படியே இருக்கிறாரு. அவருக்கு வந்து எம்எல்ஏ பதவி எல்லாம் கிடைக்குது. கடைசியாக ரெண்டாவது பதவியான பொருளாளர் பதவியும் அவர் வகிச்சுக்கிட்டு இருந்தார். திடீர்னு வந்து அவர் கட்சியில் வந்து கணக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது இவரை கட்சியை விட்டு தூக்குனாங்க. அப்போ 2072 அவர் கட்சி ஆரம்பிக்கிறார். திண்டுக்கல்லில் வந்து இடைத்தேர்தல் வருது, எம்பி தேர்தல் வருது. அது மாயாத்தேவரை நிற்க வைக்கிறாரு. அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் மாயாத்தேவர் ஜெயிக்கிறார். அதுக்கப்புறம் தான் அவருக்கு இந்த ராகு தசை தான் அவருக்கு கை கொடுத்ததுங்க. கரெக்டாக அவருக்கு 60 வயசில் ராகு தசை. இந்த ராகு பாருங்க, இந்த ராகுக்கு வீடு கொடுத்தவன் பரிவர்த்தனையாகி ஆட்சி பெற்றுட்டார்.
லக்னாதிபதி புதன் பரிவர்த்தனை பெற்று ஆட்சி பெற்றுட்டார். அவர் 2 சுவர்களோட சேர்ந்திருக்கிறார். நம்ம ஆதித்யா ஐயா குருஜியின் விதிப்படி ஒரு ராகு நல்லது செய்யணும்னா அவருக்கு வீடு கொடுத்தவனும் லக்னாதிபதியும் வலுவாக இருக்கணும். லக்னமும் லக்னாதிபதியும் வலுவாக இருந்தால் அந்த ராகு தசை அவங்கள கோடிகளில் சம்பாரித்து கொடுக்கும். அது மாதிரி தான் இவருக்கு ராகு தசை புதன் சுக்கிரன் கூட சேர்ந்ததுனால நல்ல பூஸ்டப்பை கொடுத்து, ஏன்னா இவங்க வந்து 9 10க்குரியவங்க, பூஸ்டை கொடுத்து இவரை முதலமைச்சராக ஆக்கிச்சு. சரிங்களா? இவர் இருக்கிற வரைக்கும் கருணாநிதினால் வர முடியலை. 3 தடவை ஜெயித்தார். கடைசியாக ஜெயிக்கும் போது அமெரிக்காவில் மருத்துவமனையில் படுத்துக்கிட்டே ஜெயித்தார். அப்போ கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த jayalalitha அம்மா தான் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து இவருக்காக வாக்கு கேட்டு 3வது தடவை ஜெயிக்க வச்சது அந்த அம்மா தான். சரிங்களா? நல்லது நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் அமுக்குனீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.